VIRUCHIGAM raasi அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சவாலான வாரமாக அமையும். பொதுவாக ஒருவர் தன்னுடைய முழுமையான திறமையை உணர வேண்டும், தன்னுடைய பலத்தை உணர வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும் என்றால் ஒன்று அவருக்கு ஆபத்து வர வேண்டும், அல்லது அவர் அவமானப்படுத்தப்பட வேண்டும். அப்படியாக இப்போது உங்களுக்கு நெருக்கடிகள் அதிகமாகும். நேரடியாக எந்த உதவிகளும் கிடைக்காது. அதனால் உங்களுடைய திறமையை மட்டுமே நம்பி நீங்கள் நம்மால் வாழ முடியும், உயர முடியும், சாதித்து காட்ட முடியும் என்று நம்பிக்கை கொள்வீர்கள். ஒருவருக்கு நம்பிக்கை தேவை என்று சொல்லும் பொழுது பிறர் கொடுக்கக்கூடிய நம்பிக்கை என்பது தற்காலிகமானது. தன் மீது வரக்கூடிய தன்னம்பிக்கை தான் நிரந்தரமானது. அதனால் இந்த வாரத்திலே உங்களுக்கு சவால்கள் விடுக்கப்படும், நெருக்கடிகள் கொடுக்கப்படும், உதவிகள் கிடைக்காது. ஆனாலும் நீங்கள் வெல்வீர்கள், நீங்கள் சாதித்து காட்டுவீர்கள், முன்னேறுவீர்கள். அந்த அளவிற்கு உறுதி இப்போது உங்களிடத்திலே இருக்கும், உழைப்பு இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். நம்பிக்கையில் நீங்கள் மிகச்சிறந்து விளங்குவீர்கள். உங்கள் மீது இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை இதோடு சேர்ந்து இறை நம்பிக்கையும் உங்களுக்கு துணையாக இருக்கும். மேலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முன்கூட்டியே அதை கிரகித்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இப்போது உங்களிடத்திலே இருக்கும். அதனால் வரும் முன் காப்பது, உள்ளுணர்வினால் சில காரியங்களை மாற்றி செய்வது, சில வழிகளை மாற்றிக்கொள்வது, இதுவெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த வாரத்திலே நீங்கள் திருமண விஷயத்திலே அவ்வளவு சீக்கிரத்திலே முடிவை செய்யாதீர்கள். ஒருவேளை திருமண வயதிலிருந்து வரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அந்த முடிவை பெற்றோர்களிடத்திலே விட்டுவிடுவது நல்லது. அதே போன்று இந்த வாரத்திலே உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஆலோசனைகள், காட்டப்படக்கூடிய வழிகாட்டுதல் இவையெல்லாம் கூட நம்பகமானவர், நீண்ட காலமாக உங்களுக்கு தெரிந்தவர் என்றால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளுங்கள். புதியவர்கள் காட்டக்கூடிய வழியை நம்பாதீர்கள். இதை நினைவில் நிறுத்தி கொண்டால் போதுமானது. கல்வி பயிலக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே அந்த கல்வியை பயில்வதோடு மட்டுமல்லாமல் பகுதி நேரத்தில் ஏதாவது பொருளீட்ட முடியுமா, ஏதாவது கற்றுக்கொள்ள முடியுமா என்று சிந்திப்பீர்கள். உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய பணியை விரைவாக முடித்து கிடைக்கக்கூடிய நேரத்திலே கூடுதல் உத்தியோகம் செய்வது, சிறிய தொழில்களை செய்து பார்ப்பது என்று திட்டமிடுவீர்கள். சுய தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எவரையும் நம்பாமல் அந்த தொழிலிலே நீங்களே அனைத்தையும் நிர்வாகம் செய்யக்கூடிய அளவிற்கு நேரத்தை அதிகமாக செலவிட வேண்டியது அவசியம். இந்த வாரத்திலே உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்டமான நிறங்கள் மஞ்சள் மற்றும் நீலம்.